கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. கார்த்திகிட்ட வந்து இதை வெளிப்படையாக கேட்டே ஆகணும். நம்ம கார்த்தி வந்து லவ் பண்ணியிருக்கோம், அதுவும் எங்கள் வீட்டில் இருக்கிறப்ப கார்த்தி வந்து லவ் பண்ணியிருக்காரா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒருவேளை காலேஜில் படிக்கிறப்ப யாரையும் லவ் பண்ணியிருப்பாரோ என்ன ஏதுன்னு மனசை விட்டு கேட்கணும். தீபா இது எல்லாம் உன்னால் கேட்க முடியுமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து கார்த்தி வந்து யதார்த்தமாக வந்து ரூம்குள்ளே வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. என்னங்க பலமான யோசனை இருக்கும் போல இருக்கு, எப்படிங்க உங்களால் கண்டுபிடிக்க முடியுது, எதை பற்றி யோசிக்கிறீங்க, நான் சொல்லணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்களே வந்து சொல்லுவீங்க, அப்புறம் எதுக்கு நான் சொல்லிக்கிட்டு, நக்கலுங்க, செமையான நக்கல் பிடிச்ச ஆளாக இருக்கீங்கன்னு சொல்லி தீபா வந்து ரொமான்டிக்காக வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. விஷயத்தை சொல்லுங்கள், என்ன ஏது நானும் தெரிஞ்சுப்பேன்ல நம்ம கார்த்தி வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. சரிங்க சொல்கிறேன், நான் உங்களை லவ் பண்ணியிருக்கேன், அது தெரிஞ்ச விஷயம் தானே, புதுசாக எதுவும் சொல்ல மாட்டீங்களான்னு சொல்லி கார்த்தி வந்து நக்கலாக வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னங்க சொல்கிறதுக்கு முன்னாடியே கேட்டால் அப்புறம் எப்படி என்னால் ஓப்பனாக சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லும்போது, சரி நீங்கள் சொல்கிறத நான் கேட்கணும் அவ்வளோதானே, சொல்லுங்கள் மேடம்ங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. உடனே நான் வந்து உங்களை லவ் பண்ணியிருக்கேன், அதான் சொல்லிட்டீங்களே, இப்படி சும்மா சும்மா பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் இப்படி சொல்லுவேங்கிற மாதிரி அல்டிமேட்டாக வந்து பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம தீபாவும் கார்த்தியும். இனிமேட் நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேச்ச ஆரம்பிக்கிறாங்க நம்ம தீபா. நான் வந்து உங்களை லவ் பண்ணியிருக்கேன், கல்யாணத்துக்கு அப்புறம் எங்கள் வீட்டிலலாம் நீங்கள் இருந்தீங்களே அப்போல்லாம் நான் உங்களை ரொம்ப சின்சியராக வந்து லவ் பண்ணியிருக்கேன். நீங்கள் யாரையும் லவ் பண்ணியிருக்கீங்களா? ஏன்னா நீங்கள் காலேஜ் படிச்சிருப்பீங்க, வெளிநாட்டில் வேறு படிச்சிருக்கீங்க, நீங்கள் லவ் பண்ணியிருக்கலாம், இல்லை உங்களை யாரும் லவ் பண்ணியிருக்கலாம், அது மாதிரி விஷயம் எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. விட மாட்டீங்க போல இருக்கேங்கிற மாதிரி தான் கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, தெரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கணும், சில விஷயம்லாம் தெரிஞ்சிக்கவே கூடாது, அந்த விஷயம்லாம் நீங்கள் கேட்குறீங்க அப்போனா சாருக்கு வந்து லவ் இருக்க போல இருக்கே. ஆமாம், எனக்குன்னு ஒருத்தவங்க அன்பா பாசமாக யோசிக்க ஒருத்தவங்க இருக்காங்க, அப்படி இருக்கும்போது நான் எதுக்குங்க லவ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி காமெடியாக பேசுகிறாங்க அந்த இடத்துல. என்ன கார்த்தி சொல்கிறீங்க, யார் அது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சேச்சே நான்லாம் எதுவும் சொல்ல மாட்டேன், அது என்னோட பர்சனல்னு தீபாவை நினச்சி தான் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. அப்போன்னு பார்த்து நான் அதை கண்டுபிடிக்காமல் விட மாட்டேன், நான் யார் தெரியுமா, தீபா, கார்த்தியோட மனைவி, பார்த்துக்கங்க அவ்வளோதான். உன்னை கார்த்தி வந்து நக்கல் பண்ணுறாங்க, சார் கிட்டெல்லாம் என்னை சொல்லி மாட்டி விட்டுறாதீங்க, அதுக்கப்புறம் சமாளிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படியே ஏஞ்சி மாசா வந்து போகிறாங்க. யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வேறு யாராக இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னு கார்த்தி வந்து சொல்கிறாங்க. ஓ அவங்களா, ஓகே ஓகே அப்படின்னு சொன்னோன்னே ரொமான்டிக்காக வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் ரம்யா வந்து ஆல்ரெடி வந்து இவங்களை வந்து வெளியில் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. நம்ம ரியா வந்து தந்திரமான முறையில் திட்டம் போடுறாங்க. ஒரு வேளை ரம்யா அந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நம்மளை கழட்டி விட்டுட்டா என்ன பண்ணுறது? நிச்சயம் ரம்யாவுக்கு நம்ம உதவி செஞ்சு தான் ஆகணுமா? இப்போதைக்கு வேறு ஆப்ஷனும் இல்லை, வேறு வழியும் இல்லை. உதவி செஞ்சால் நான் அந்த வீட்டுக்கு மூத்த மருமகளாக ஆக முடியும்னு ஆப்ஷன் இருக்கும்போது இதை விட்டால் என்ன பண்ண முடியும்? இன்னொன்று நம்மளை வெளியில் வந்து கொண்டு வந்திருக்கா, அதுக்காவது விஸ்வாசியாக இருக்கணும். ஐஸ்வர்யா பாரு, ஃபோனே வந்து பண்ணவே இல்லைன்னு சொல்லி ஐஸ்வர்யாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. என்னடா அது புது நம்பர்லேருந்து கால் வருது, என்னம்மா செல்லம் நல்லா இருக்கியா, நீங்கள் யார், என்ன ஏதுன்னு தெரியலையே. ஓ உனக்கு இதுவே நான் வந்து வைரம் இதெல்லாம் தரேன்னு சொல்லியிருந்தா கண்டிப்பாக நீ கேட்டிருப்ப, என் வாய்ஸும் உனக்கு ஞாபகம் வந்திருக்கும். ஓ ரியாவா, நீ எப்படிம்மா? நான் வெளியில் வந்துட்டேன், முதல்ல அது தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது அருண் வந்துடுறாங்க அந்த இடத்துல. ஐயையோ இந்த மனுஷன் வேற இப்போ இங்கே இருக்காரே, யார்கிட்ட பேசுகிறேன்னு கேட்டால் பிரச்சனை ஆகிடும். ஆல்ரெடி வந்து போலீஸ்லாம் வந்து என் ஃபோனை வந்து விசாரித்தப்ப அது வேற ரியான்னு சொல்லி சமாளிச்சிட்டேன். இப்போ என்னடா சொல்லி சமாளிக்கிறதுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. யார் பேசுகிறது தெரிஞ்சுக்கலாமா? என் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிறேன், வேணா சோதிச்சு பார்க்குறீங்களா? இதில் வந்து ரியா தான் லைனில் இருக்கா, வேணா பேசுறியாங்கிற மாதிரி கேட்டோன்னே, சேச்சே அவ்வளோ தைரியம்லாம் உனக்கு கிடையாது, நான் போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே செல்ஃபோனை மறந்து வச்சுட்டு வந்துட்டேன்னு அருண் வந்து அப்படியே ஃபோன் எடுத்துகிட்டு போகிறாங்க. நல்ல வேலை ஃபோன் மட்டும் பேசியிருந்தாங்கன்னு வச்சுக்க, அப்புறம் அவ்வளோதான். நீயும் அந்த வீட்டை விட்டு வெளியே வந்திருக்கணும், பார்த்து உஷாராரு, உன்னை வச்சு அந்த வீட்டில் ஏகப்பட்ட காரியம் வந்து சாதிக்கணும் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, என்னை யார் தெரியுமா வெளியில் கொண்டு வந்தது? ரம்யா தான் வெளியில் கஷ்டப்பட்டு கொண்டு வந்தா. என்ன செய்ய போகிற அப்படின்னு சொல்லும்போது, உன்னோட உதவி எனக்கு ரொம்ப அவசியம் தேவை. ரம்யா வந்து கடைசி மருமகளாக ஆகணுமா, நான் ஃபஸ்ட்டு மருமகளாக ஆகணும் சரியா? அதுக்கு தான் நான் இப்படி பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன். நீ மூத்த மருமகளாக இல்லை, இருப்பினும் அந்த அதிகாரத்தை நான் உனக்கே விட்டு தரேங்கிற மாதிரி அந்த இடத்துல ரியா வந்து பேசுகிறாங்க.